தற்போதைய அண்மை செய்தி, வியாபாரிகள் சாலை மறியல் போராட்டம் குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் சிறுகடை வியாபாரிகள் சிட்கோ அதிகாரியை கண்டித்து தற்போது இந்த மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக வியாபாரிகளில் ஒரு சிலர் தீக்குளிக்க முயற்சித்ததால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சிறு குறு வியாபாரிகள் பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது வியாபாரிகளுடைய போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
வணக்கம் சூர்யா. சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை பெருநகர் சென்னை மாநகராட்சி அம்பத்தூர் மண்டலம் 7க்கு உட்பட்ட இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் சாலையோர வியாபாரிகள் கடை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வருகிறார்கள். இது போன்ற ஒரு சூழல்ல சிட்கோ அதிகாரிகள் வந்து இந்த ஐமா அதிகாரிகளுக்கு உடன் சேர்ந்து பெரும் முதலாளிக்கு ஆதரவாக இங்க இருக்கக்கூடிய சிறு குறு வியாபாரிகளை வந்து அவர் நடத்தக்கூடிய கடைகளை வந்து போலீசார் உதவியுடன் வந்து அடித்து நொறுக்கி அவர்கள் கடைகள் பறிமுதல் செய்து தங்களுடைய சிறு குறு வியாபாரிகள் அந்த தொழிலை செய்ய விடாமல் தடுப்பதற்காக அவர்களை சிட்கோ அதிகாரிகளை தமிழக அரசில் இருக்கக்கூடிய சிட்கோ அதிகாரிகளை கண்டித்து தற்போது சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட இதுக்கு 50க்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில அங்க மூக்கையா என்பவர் ஒரு சாலையோர வியாபாரி திடீரென்று தான் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் கேனை எடுத்து தனக்குத்தானே தீக்குளிக்க முயற்சித்த சம்பவம் பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய போலீசார் அந்த பெட்ரோல் கேனை பிடுங்க முயற்சித்தும் அதை விடாமல் தனக்குத்தானே முழுவதுமாக அந்த பெட்ரோலை ஊற்றி கொண்டு மற்ற ஒருவர் அவரும் இந்த தீக்குளிச்சில் ஈடுபட்டு தீப்பெட்டியை வைத்து தனக்குத்தானே தீ வைக்க முயற்சித்த இந்த சம்பவம் பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. போலீசார் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் அதற்கு உடன்படாமல் தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய சிட்கோ அதிகாரி வந்து தொடர்ந்து இந்த சிறு குறு வியாபாரிகள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அன்றாட பிழைப்புக்காக எங்க சாலை ஓரத்தில் இந்த சிறு குறு வியாபாரிகள் வந்து கடை வைத்திருக்கிறார்கள். அதுவும் பெருநகர் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுடன் வந்து ஆலோசித்து அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஐடி கார்டு என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஐடி கார்டை வைத்து தான் இவர்கள் அந்த பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். இது போன்ற ஒரு சூழல்ல தங்களுக்கு வந்து பெருநகர் சென்னை மாநகராட்சி கடைகளை வைத்துக் கொள்ளலாம் என்று கார்டு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் மீறி இவர்கள் தற்பொழுது என் சிட்கோ அதிகாரிகள் வந்து பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகளை அகற்றி தங்களுக்கு வந்து வியாபாரம் செய்ய விடாமல் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில இது போன்ற ஒரு சூழல் இருப்பதாக வந்து குற்றச்சாட்டை முன்வைத்தான் தற்போது இந்த தீக்குளிக்க முயற்சி சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்றால் இவர்களுடைய பிரதான கோரிக்கையை தாங்கள் இந்த பகுதியில கடை வைத்துக் கொண்டிருக்கிறோம், அதற்கு சிட்கோக்கு நாங்கள் தர வேண்டிய தொகை எதனா தர வேண்டும் என்றால் நாங்கள் அதையும் வந்து கட்டி விடுகிறோம், ஆனால் எங்களுடைய பிழப்பை வந்து நடத்துவதற்கு இதை விட்டால் எங்களுக்கு வேற எதுவும் பிழைப்பு இல்லை என்று கூறி தற்போது இந்த ஆர்ப்பாட்ட சாலை மேல ஈடுபட்டு வருவது பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் வாங்கி வைக்க இருக்கக்கூடிய அந்த வண்டிகள் எல்லாம் அவரிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த தள்ளுவண்டி முழுவதுமாகவே அந்த பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வாகனங்கள் முழுவதுமாக பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய வாகனங்களும் கொடுக்க வேண்டும். தங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாதிக்காத வகையில் இது போன்ற அதிகாரிகள் நடந்து கொள்வது மிகவும் கண்டனக்குரியது என்று தான் தற்போது சாலை மேல ஈடுபட்டு வருவது பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
அம்பத்தூர் பகுதி வியாபாரிகளுடைய கோரிக்கை மற்றும் போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.